தமிழக காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஆல் ரேங்க் போலீஸ் ஆபீசர்ஸ், அனைத்து காவலர்கள் மீதும், அதாவது கடைமட்ட ஊழியராக இருக்கக்கூடிய போலீஸ் காவலர் முதல் மேல்மட்ட அலுவலராக இருக்கக்கூடிய அந்த டிஜிபி வரை உள்ளவர்கள் மீது இனி வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா தமிழக அரசின் ஒப்புதல் முன் அனுமதி சாங்ஷன் ஆர்டர் இல்லாம நீங்க வழக்கு தொடுக்க முடியாது என்பதற்கு சமீபத்துல ஒரு சுற்றறிக்கை தமிழக அரசு வெளியிட்டிருக்கு மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. ஏற்கனவே இது வந்து முன்னாடி இருந்துச்சா, இந்த மாதிரி காவல்துறையில் பணியாற்றக்கூடிய காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு முன் அனுமதி வாங்கணும் என்ற ஒரு நடைமுறை இருந்துச்சா அப்படின்னா இருந்துச்சு. அது என்ன இருந்துச்சு அப்படின்னா அந்த டிஜிபில இருந்து டிஎஸ்பி வரைக்கும் நீங்க முன் அனுமதி வாங்கணும். அது சிஆர்பிசி, அதாவது குற்ற விசாரணை முறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பிரிவு நூத்தி தொண்ணூத்தி ஏழின் படி டிஎஸ்பி வரைக்கும் உள்ள அலுவலர்கள் மீது நீங்க வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா முன் அனுமதி தேவை. அது கீழே இருக்கக்கூடிய inspector, S I, constable, head constable, police இவங்க மீது வழக்கு தொடுப்பதற்கு தேவையில்லை என்ற ஒரு நடைமுறை இருந்துச்சு. அதை மாற்றி அந்த பிஎன்எஸ் பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு இருநூத்தி பதினெட்டு உட்பிரிவு ரெண்டின் படி ஆல் ரேங்க் போலீஸ் ஆபீசர் எந்த ஊழியராக இருந்தாலும் காக்கி சட்டை போட்டிருக்கக்கூடிய காவல்துறையில் பணியாற்றக்கூடிய காவலர்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கு தமிழக அரசின் முன் அனுமதி தேவை. தே அப்படி இல்லாம நீங்க வழக்கு தொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கையில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து காவல்துறையில் பணியாற்றக்கூடிய காவலர்களுக்கு சாதகமா அமைந்தாலும் அவர்களால் பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்களுக்கு பாதகமா தான் அமைஞ்சிருக்கு. இதுல ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த காவல் நிலையத்தில் பழிவாங்கும் எண்ணத்தோடு சில காவலர்கள் மாட்டிவிடப்படுவார்கள், அவர்களுக்கும் இது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் என்பதுதான் நம்மளுடைய கருத்தா இருக்கு. அப்படி என்ன பழிவாங்கும் எண்ணத்தோடு? இப்போ ஒருத்தர் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்படணும் அப்படின்னு அந்த காவல் நிலையத்துல முடிவு பண்ணி அவங்களுக்கு தெரியும் இது பொய் வழக்கு, ஆனா ஒரு அழுத்தம் காரணமாக வேற ஒரு இது சம்பந்தமாக இவர் மீது வழக்கே பதிவு செஞ்சு ஆகணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுல ஏற்கனவே விசாரணை செய்யக்கூடிய விசாரணை அலுவலர் ஐஓவா இருக்க மாட்டார், இன்ஸ்பெக்டரும் ஐஓவா இருக்க மாட்டார். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஜூனியர் கேடர்ல இல்ல ட்ரைனிங் பீரியட்ல இருக்கக்கூடிய இல்ல வேற ஒரு காவல் நிலையத்துல இருந்து டெப்டேஷன்ல இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐ மீது இதுல நீங்க ஐஓவா இருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கையெழுத்தை மட்டும் தான் வாங்க, என்ன சம்பவம்னே தெரியாது. அப்ப இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வேற, அதை விசாரணை செய்த அலுவலர்கள் வேற. அப்ப திட்டமிட்டு இவர் மாட்டி விடப்படுறாரா? அப்ப அந்த சமயம் வந்து அவர் அதுல இருந்து நிரபராதியாக விடுபடும் போது பின்பு அவர் யாரு ஐஓவோ அவர் மீது அவர் வழக்கு தொடுப்பார். அப்படி பார்த்தா இவர் தான் மாட்டிக்கிடுவார். அந்த ஒரு சம்பவங்கள் இனி குறையும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இது இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரி, அப்ப இந்த இருநூத்தி பதினெட்டு இந்த BNSS ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு இருநூத்தி பதினெட்டு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பாத்துக்கிறோம். அப்ப அந்த பிரிவு இருநூத்தி பதினெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா நீதிபதிகள் மீதும் பொது ஊழியர்கள் மீது வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா அரசின் முன் அனுமதி தேவை அப்படின்னு சொல்லுது. அப்படி பார்த்தால் அந்த இருநூத்தி பதினெட்டு உட்பிரிவு ரெண்டின் படி மத்திய அந்த போலீஸ் போர்ஸ், ஆர்மி போர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆயுதப்படை ஆர்மி போர்ஸ் சொல்லக்கூடிய ஆயுதப்படை காவலர்கள் மீது வழக்கு தொடுக்கணும்னா மத்திய அரசிடம் வந்து முன் அனுமதி வாங்கணும்னு சொல்லுது. அதை அப்படியே தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த BNSS ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு இருநூத்தி பதினெட்டு உட்பிரிவு மூணின் படி தமிழக காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஆல் ரேங்க் போலீஸ் ஆபீசர்ஸ் மீதும் இனி நீங்க வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா முன் அனுமதி வாங்கணும் என்பதை மாற்றிருக்கு, மாற்றி சர்க்குலர் அனுப்பியிருக்கு. அப்படின்னா எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முன் அனுமதி வாங்கணும், எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முன் அனுமதி வாங்கக்கூடாது என்பதை நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போலீஸ் அலுவலர்கள் அதிகாரிகளுக்கு என்று சில டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. அதை நாங்க நிறைவேற்றும் போது அது சில குற்றச்சாட்டுகள் எங்கள் மீது சுமத்தப்படுது. இவங்க இந்த மாதிரி தடியடி நடத்திட்டாங்க, எங்களை இப்படி தாக்கிட்டாங்க, எங்களை இப்படி தள்ளிட்டாங்க, சட்டையை பிடிச்சி இழுத்தாங்க, எங்களை தூக்கிட்டு போய் உள்ள வச்சாங்க, இந்த மாதிரிலாம் வந்து சில குற்றச்சாட்டுகள் வைக்க போகுது. ஆனால் அந்த கிரௌடை கலைக்கணும், அது சாதாரண ஒரு தடியடி நடத்தலாம், இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு அந்த டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியில எங்களுக்கு இருக்க ட்ரைனிங்ல சொல்லி கொடுத்ததுதான். ஆனா இது பண்ணும்போது எங்கள் மீது வேண்டுமென்றே வந்து வழக்கு தொடுக்கப்படுது. இதை இனி வருங்காலங்கள்ல நேரடியாக தொடுக்க முடியாது. அப்படி நீங்க தொடுக்கணும் அப்படின்னா அந்த டியூட்டியை செய்த காவலர்கள் மீது தொடுக்கணும் அப்படின்னா தமிழக அரசின் முன் அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, கடமையை நிறைவேற்றும் போது ஒருத்தருக்குன்னு ஒரு கடமை இருக்கும், ஒருத்தர் தப்பிச்சு ஓடுறாரு, அவரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு கடமை இருக்கும். அதன் போது சில ச சந்தர்ப்பங்கள்ல சில அடிதடிகள் இல்ல தற்காப்புக்காக ஏதாச்சும் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு கடமையை நிறைவேற்றும் போது அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டால், மனித உரிமை ஆணையத்துல இல்ல ஏதோ ஒரு காவல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டால் அதற்கு முன் அனுமதி வாங்கணும். அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கிரௌடு, நிறைய கிரௌட் இருக்கும், இதனால் பதட்டங்கள் இருக்கும், லேசான தடியடி நடத்தி அந்த கிரௌடை குறைச்சுதான் ஆகணும் அப்படிங்கும்போது அந்த கிரௌடு கண்ட்ரோல் படுத்துவாங்க. கண்ட்ரோல் படுத்தும் போது போலீஸ் அத்துமீறிடுச்சுன்னு சொல்லி நீங்க அவர்கள் மீது வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா தமிழக அரசு முன் அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, ஒரு அரசின் உத்தரவு இருக்கும், இல்ல நீதிமன்ற உத்தரவு இருக்கும், இல்ல அரசு ஒரு உத்தரவு கொடுத்துருக்கும், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கும், இல்ல ஏதோ ஒண்ணு இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்கள்ல நீங்க அதை கட்டாயமாக செயல்படுத்தி தான் ஆகணும். அந்த மாதிரி நேரத்துல சில இடர்பாடுகள் இருக்கும். அப்படி நடக்கக்கூடிய ஒரு அரசின் உத்தரவை நீங்க நிறைவேற்றும் போது ஏற்படக்கூடிய, இல்ல அப்படின்னா அரசு என்ன சொல்லியிருக்கோம், ஒரு இடத்துல வந்து எவிக்ஷன் பண்ணணும், டெமாலிஷ் பண்ணணும், ஒரு வீட்டை இடிக்கணும், ஆக்கிரமிப்பை அகற்றணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க அவங்க தடுக்க வரும்போது அவங்களை நீங்க கைது செய்தான் ஆகணும். அவங்க அங்க தர்ணா பண்ணும்போது அவங்கள குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் தான் ஆகணும். அப்படிப்பட்ட நேரங்கள்ல உங்களுடைய பலத்தை நீங்க பயன்படுத்தும் போது எங்கிட்ட இந்த மாதிரி அடிச்சுட்டாங்க, துன்புறுத்திட்டாங்கன்னு சொல்லி உங்க மீது வழக்கு தொடுக்கப்படும் போது வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா தமிழக அரசின் முன் அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து முன் அனுமதி வாங்கணும். சரி, எதுக்கெல்லாம் முன் அனுமதி வாங்க தேவையில்ல, இது ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்படி பார்த்தா இந்த DVAC என்று சொல்லக்கூடிய அந்த Director of Vigilance and Anti Corruption, அதாவது லஞ்ச ஊழல் இருக்கு பாத்தீங்களா, அந்த லஞ்ச ஊழல். ரெண்டாவது கரப்ஷன், அதாவது சொத்து குவிப்பு வழக்கு. இந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க முன் அனுமதி வாங்க தேவையில்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தங்கள் கஸ்டடியல் டார்ச்சர், கஸ்டடியல் டெத்து, இந்த மாதிரி நேரங்கள்ல அவர்கள் மீது தனி புகாராக நம்ம கொடுப்போம். அதாவது பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், பிரைவேட் வழக்காக நீதிமன்றத்துல தொடுப்போம். அந்த பிரைவேட் வழக்குகளுக்கும் முந்தைய நடைமுறையை தொடரும், அதற்கும் நீங்க எந்த விதமான முன் அனுமதி வாங்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த சர்க்குலர்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப போலீஸ் தங்களது கடமையை நிறைவேற்றும் போது, அரசின் உத்தரவுகளை, நீதிமன்ற உத்தரவுகளை நிறைவேற்றும் போது, கிரவுட் கண்ட்ரோலை கண்ட்ரோல் பண்ணும்போது, அந்த கூட்டத்தை கலைக்கும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா தமிழக அரசின் முன் அனுமதி தேவை. அப்படி இல்லாம இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் மற்றும் இந்த கரப்ஷன், சொத்து குவிப்பு வழக்கு, இது ரெண்டாவது கஸ்டடியல் டார்ச்சர், கஸ்டடியல் டெத்து, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னா அதற்கு முன் அனுமதி தேவையில்லை. இதுதான் இந்த சர்க்குலர்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இனி வரும் காலங்களில் நம்ம இதை பிரிச்சு பார்த்துட்டு எந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கணுமா வாங்கக்கூடாதா என்பதை நம்ம முடிவெடுத்துக்கிறோம். மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.